வாங்க, இன்னைக்கு இன்று நேற்று நாளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கா, ஒரு படமும் நமக்கு வந்திருக்கு. அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். வாங்க தெரிஞ்சுப்போம். ஹிந்தியில் இன்னைக்கு அப்படின்னா டுடே அப்படின்னா என்னது? ஆஜ். ஆஜ். டெய்லி தினந்தோறும் அப்படின்னா ரோஜ். ரோஜ். நெக்ஸ்ட்டு நாளை டுமாரோ அப்படின்னா கல். கல். நேற்று எஸ்டர்டே அப்படின்னா பர்சோ. பர்சோ. நாள் டே அப்படின்னா தின். தின். தேதி டேட் அப்படின்னா என்னது? தினான்கா. தினாங்கா. மாதம் அப்படின்னா மந்த், மஹினா. மஹினா. மாதம்னு கூட சொல்லலாம், மாதம் மாச. வருடம் இயருக்கு வந்து சால். சால். நெக்ஸ்ட்டு பாருங்கள், வீக் வாரத்துக்கு என்ன சொல்லுவோன்னா ஹஃப்தா. ஹஃப்தா. நெக்ஸ்ட்டு மணி, அதுக்கு என்ன சொல்வோன்னா கண்டா. கண்டா. இவ்வளோ தாங்க, ரொம்ப ஈஸி. அன்னன்னைக்கு லேர்ன் பண்ணீங்கன்னா ஹிந்தி ரொம்ப ஈஸி. நீங்களே ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. நான் டெய்லி நான் இந்த தமிழோட தமிழ் மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லி நான் நிறையா வீடியோ ஷார்ட்ஸில் நான் போட்டிருக்கேன். அதை நீங்கள் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். ஈஸி தான், லேர்ன் பண்ண முடியும். அன்னன்னைக்கு லேர்ன் பண்ணுங்கள். தேர்ட்டி டேஸ்லேயே உங்களால் லேர்ன் பண்ண முடியும். ஆனால் த்ரீ த்ரீ மந்த்ஸ் தேவைப்படும் நீங்கள் கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து லேர்ன் பண்ணணும் அப்படின்னா. டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஓகே, பாய்.